எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட தேர்ட்டி த்ரீ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. லைஃப்பில் நாம் எப்பயுமே எரேசர் மாதிரி இருக்கணுங்க. ஆமாம், அழிப்பான் தமிழில் சொல்லணும்னா. ஸோ எரேசர் மாதிரி தான் இருக்க நம்ம கற்றுக்கணும். ஆமாம், நல்ல விஷயத்த எப்பயுமே ஏற்றுக்கணும், கெட்ட விஷயத்த அழிச்சிட்டு போயிட்டுருணும். ஸோ அதுலேருந்து வெளியில் வரணும், அழிச்சிட்டு வெளியில் வந்துடணும். ஏன்னு கேட்குறேன்னா, தன்னை தானே அழிச்சிக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு பிரகாசமான ஒரு நல்லதை செய்கிறது எரேசர், மெழுகுவர்த்தி, மேட்ச் பாக்ஸ், இவங்கெல்லாம் தன்னை தானே அழிச்சிக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை கொண்டு வர்றது, நல்ல ஒரு நற்செய்தியை வந்து கொண்டு வர்றது எல்லாமே வந்து தன்னை தானே அழிச்சிக்கிட்டு அவங்க வந்து மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் லைஃப்பில் எரேசர் மாதிரி இருக்கணும். நல்ல விஷயத்தை எப்பயுமே வந்து ஏற்றுக்கணும், கெட்ட விஷயத்தை எரேசர் மாதிரி அழிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். இக்னோர் பண்ணிவிடுங்க. சில விஷயத்த யோசிச்சுனே இருந்தீங்கன்னா அதுக்கு முடிவு வராது. நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயத்தை இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. லைஃப் ரொம்ப ஷார்ட் நண்பா, ஒரே ஒரு சான்ஸ் மட்டும்தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் உங்கள் லைஃப்பில் எரேசர் மாதிரி இருக்க கற்றுக்கொள்ளுங்க, மெழுகுவர்த்தி மாதிரி இருக்க கற்றுக்கொள்ளுங்க. தென் வந்து மேட்ச் பாக்ஸ் தீக்குச்சி இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்க கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் முடிவு என்பது இல்லை, நாம் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? எரேசர் என்ன பண்ணும்? நல்ல விஷயத்தை வந்து எழுதும்போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோம். அதே தவறுதலாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டோன்னா எரேசர் வச்சு அழிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம லைஃப் ஸ்டைலுக்கும் நல்ல விஷயத்தை ஏற்றுக்கணும், கெட்ட விஷயத்தை அழிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். தென் மெழுகுவர்த்தி நாமளை தன்னை தானே அழிச்சிக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு ஒரு ஒளிமனம் ஒளிமயமான எதிர்காலத்தை ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறது மெழுகுவர்த்தி. ஸோ அந்த மெழு மெழுகுவர்த்தி மாதிரியும் நம்ம இருக்க கற்றுக்கணும். ஆமாம், தன்னை தானே அழிச்சிக்கிட்டு நாம் நம்ம குடும்பத்துக்காக மெழுகுவர்த்தி மாரி பிரகாசமாக இருக்கவும் கற்றுக்கொள்கிறோம். தென் தீக்குச்சி மேட்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் அதே தாங்க.
அந்த தீக்குச்சி ஒன்ஸ் ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் அது அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் அந்த ஒரு ட்ரிப் நம்ம ஏற்றும் போது கரெக்டாக அந்த பாதையில் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரே ஒரு சான்ஸ் தான் லைஃப்பில். அதே மாதிரி தான் எல்லாமே நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் நம்ம மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் நிறைய தடைகள், ஸ்ட்ரகிள்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து தாண்டி வரணும்னா இதெல்லாம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் முன்னேறி சென்று நம்ம அடுத்தடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கணும். எப்பயும் யாருக்காகவும் கவலைப்படாதீங்க. காலம் உணர்த்தும், காலம் பார்த்துக்கொள்ளும் எல்லாம். நாம பார்க்கணும் அவசியம் இல்லை, காலம் பார்த்துக்கொள்ளும். உங்களை பற்றி யோசி, think about your self. உங்களை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு உங்களோட ஒர்க்கில் கரெக்டாக இருந்தீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடுங்க. ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? லைஃப்பை வந்து நாம் ஜாலியாக எடுத்துக்கிட்டு, இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துக்கிட்டு, சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரே ஒரு முறை தான் வாழ்க்கை. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு போய். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.